கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சண்டே ஸ்பெஷலாக வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தீபா வந்து ரேவதியோட குழந்தைங்கிற விஷயத்த சாமுண்டேஸ்வரி வந்து வந்து முன்னாடி எல்லார் முன்னாடியும் வந்து ரேவதி வந்து ஒத்துக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ அப்புறம் பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்த பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன இது, மாயா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. இப்போ கார்த்தி வந்து மாப்பிள்ளை ஆகிட்டான், இனிமேல் வந்து அந்த ராஜாவை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக போய் சிவனாண்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னமோ உங்களை நம்பி தாங்க நாங்கள் வந்து அப்போயே வந்து நானும் சரி மகேஷும் சரி ரெண்டு பேரும் ஊரை விட்டு போயிடலான்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் போக வேண்டாம், சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அவளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னீங்க. அதை நம்பி நான் வந்து இருந்தா இப்போ மகேஷையும் காணோம், இப்போ இவனும் ராஜாவும் மாப்பிள்ளை ஆகிட்டான் அந்த டிரைவரும், இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னே தெரில அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் இருங்க நான் ரேவதி கிட்ட வந்து போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா வந்து போய் பேசலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே இந்த பக்கம் தீபா வந்து சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. உடனே ஃபோனில் வந்து இங்கே பாரு அம்மா வந்துடுவேன் செல்லம், நீ கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இரு, உன்னை நான் இப்போ இன்னும் ஒரு நாளைக்கு வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கே வந்துடலாம், இனிமேல் நீ வந்து என் கூடயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, இவ வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக கரெக்டாக வராங்க. சந்திரகலா வந்து வேக வேகமாக மாயாக்கிட்டேயும் சிவனாண்டி அவங்க புருஷன்கிட்டையும் சொல்லலான்ட்டு வராங்க. என்னாச்சு, எதுக்காக வந்து ஏதாவது சொ பேசி பார்த்தீங்களா, நம்ம நினைக்கிறத விட இந்த பக்கம் இந்த க மண்டபத்தில் அதிரடியாக ந பயங்கரமான திருப்பங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ரேவதி அவள் யாருக்கிட்டேயோ வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா, கேட்டால் அவளோட பொண்ணு அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயந்தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்றப்ப ரேவதிக்கு வந்து ஏற்கனவே குழந்த இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இல்லை அவள் வந்து தத்து எடுக்கலான்னு மகேஷ்கிட்டையும் என்கிட்டையும் வந்து கேட்டிருக்கா முன்னாடியே, அந்த குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லாமல் விட்டுட்டீங்களேன்னு சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னா, அந்த ரேவதிக்கு வந்து அந்த பொண்ணை பிடிச்சிருக்குல்ல, ஆமாம் அவள் பொண்ணுன்னு சொல்கிறாள், அந்த பொண்ணை எப்படியாவது நம்ம அழைச்சிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்க என் ஆசிரமத்துலேருந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த வாய்ப்பு இருக்குது, சாமுண்டேஸ்வரியை நிறுத்தினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் ஐடியா, இதை உடனே நம்ம செயல்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இந்த பக்கம் சிவனாண்டி கிட்ட நாலஞ்சு பேர் ஆளுங்களோட அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்க. ஆசிரமத்துக்கு வந்தோடனே இந்த பக்கம் தீபாவை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சோடனே தீபாவையும் சரி அந்த பக்கம் ஆசிரமத்தில் வந்து எல்லாரையும் பார்த்துக்கிறாங்களா அவங்களையும் ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க மாயா. அழைச்சிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து சேரில் போட்டு வந்து உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சிவனாண்டிக்கு ஃபோனை போட்டு சொன்னோன்னே இப்போதைக்கு நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து அங்கேயே அவங்க இருக்கட்டும், தீபாவை மட்டும் எப்படியாவது இங்கே அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வந்தால் மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாயா பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் வந்து இங்கே மயில் வந்து கேட்டுடுறாங்க. கேட்டோன்னே இங்கே பாரு கார்த்தி, இந்த மாதிரி ஒரு முக்கியமான பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு மண்டபத்தில் இருந்து, மண்டபத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறப்ப சிவனாண்டியும் மாயாவும் யாரோ திட்டம் போட்டு யாரையோ ஒருத்தவங்க வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க ஆசிரமத்திலேருந்து. கேட்டால் வந்து தீபா அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னோடனே கார்த்திக் வந்து தீபாங்கிற பேர் கேட்டோன்னே வந்து எமோஷ்னல் ஆகி, சரி நான் அவங்கள போய் எப்படியாவது காப்பாற்றுறேன், எப்படிப்பா அட்ரஸ் எங்கேயுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் பேசுனதை வச்சே போகிறோம், நான் ஆசிரமத்துக்கு போனாலே அங்கேருந்தே வந்து கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப தூரம் போயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப மாயா வந்து சரி சிவனாண்டி ஆளுங்க கிட்ட ஃபோனில் வந்து பேசிட்டு இந்த பக்கமாக அனுப்புகிறாங்க. கார்த்தி வந்து சத்தம் இல்லாமல் அந்த வண்டி பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. போயிட்டு பார்த்தா அது ஒரு குடோன் மாதிரி இருக்குது அந்த இடம். அந்த குடோனில் வந்து டக்குன்னு வந்து கார்த்திக் வந்து செம மாதம் வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. கதவை உடச்சிக்கிட்டு உடச்சிட்டு டிஷும் டிஷும்னு அங்கே உள்ள ஆளுங்க எல்லாரையும் கூட வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டுட்டு அவங்கள வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆசிரமத்தில் அவங்க வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க அவங்க வந்து கட்டெல்லாம் வந்து அவுத்து விட்டுட்டு அவங்ககிட்ட கேட்குறாங்க, ஆமாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மாதிரி ரேவதியோட பொண்ணு இருக்கால்ல ஆசிரமத்தில் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா அப்படின்னு கார்த்திக்கு வந்து அப்போ தான் வந்து தெரியுது. இல்லை அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்கள பார்த்துக்கிறாங்க, ரேவதி சொன்னால் தான் அந்த பொண்ணு வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பற்றின விஷயம் எல்லாம் சொன்னோன்னா கார்த்திக் வந்து தெரிஞ்சிருது. சரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு ரேவதியை வந்து கல்யாணத்தை எப்படியாவது சாமுண்டேஸ்வரி முன்னாடி நிப்பாட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் தீபாவை அழைச்சிட்டு போயிருக்காங்க. நீங்கள் தான் வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், எப்போ எங்கே போயிருக்காங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல தம்பி அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தானே மாப்பிள்ளை விடுங்க பார்த்துக்கிறேன். அப்படியா, நீ ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு, அதெல்லாம் எனக்கே தெரியும், நீங்கள் முதல்ல வந்து வாங்க மண்டபத்துக்கு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மண்டபத்துக்கு அவங்க அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரதை வந்து ரேவதி வந்து பார்க்குறாங்க. ஓ இவங்களை அழைச்சிட்டு வந்துட்டு என்னை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக கார்த்தி வந்து அழைச்சிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க ரேவதி. அந்த சமயத்தில் தான் வந்து இவங்க வந்து பேசலான்னு போகிறப்ப சாமுண்டேஸ்வரி வந்து இருங்க, யாராக இருந்தாலும் இங்கே உட்காருங்க, பொண்ணுக்கிட்ட அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த பக்கம் ஒன்றும் பேச முடியாமல் அப்படியே உட்காந்துருக்காங்க. கார்த்தியும் சரி ரேவதியும் சரி ரெண்டு பேரும் மணமேடையில் வந்து மாலையும் கழுத்துமா வந்து உட்காடுறாங்க. உட்காந்தப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க கார்த்தி மேலே. நீ ஆயிரம் விஷயம் என்ன முடிவு பண்ணாலும் கடைசியில் வந்து நான் எடுக்க போகிற முடிவு தான் இறுதியானது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேவதி கோவத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க கார்த்தியை. கார்த்தி எதுவுமே சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கான். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இந்த பக்கம் சிவனாண்டியும் மாயாவும் சொல்கிறாங்க, எங்கே உங்கள் ஆளுங்க வந்து அழைச்சிட்டு வரேன், அந்த பொண்ணு தீபாவை அழைச்சிட்டு வரேன், நாங்கள் இப்போ வரைக்கும் யாரையுமே காணுமே, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்சம் நேரம் அவசரப்படாமல் நிதானமாக இருங்க, எங்கள் ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து அவங்க ஆளுங்க வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டோன்னே, என்ன இது அம்மானு கூப்பிட்றா அப்படின்றப்ப ஓடி வந்துடுறாங்க. மணமேடையில் மாலையும் கழுத்துமா உட்காந்துருந்தப்ப மாலையை கீழே வச்சுட்டு ரேவதி இது ஓடி வந்துட்டு இந்த பக்கம் தீபாவை பார்த்து முத்தம் கொடுத்து சொன்னோன்னே அம்மானு கூப்பிட்றத பார்த்தோன்னே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி தான் சாக்குன்னு அவர் பேச ஆரம்பிச்சிடறாங்க. முதல்ல ஒரு மாப்பிள்ளை இருந்தான், அவன் எங்கே போனானே தெரில. இப்போ என்னடான்னா அவங்க வீட்டில் வேலை செய்கிற அவங்களையே வந்து மாப்பிள்ளை ஆக்கிக்கிறேன்னு சாமுண்டேஸ்வரி வந்து வைராக்கியமாக அவள் கௌரவம் போகக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னான். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, ரேவதிக்கு இவ்வளோ பெரிய பொண்ணு, அஞ்சு வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. இவங்க என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஊர் முன்னாடி சும்மா வந்து கௌரவத்தை காப்பாற்றுறேங்கிற மாதிரி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து மொத்தமாக வந்து மண்டபத்துக்கு வந்திருந்த எல்லோரும் வந்து சலசலப்பாக எல்லோரும் ஒன்று மாற்றி ஒன்று பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்கிறோம், கொஞ்சம் நேரம் நிப்பாட்டுறீங்களா, என் பொண்ணு ஒன்றும் அப்படிப்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை பார்த்து, ரேவதி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இவ யார் அப்படின்னு கேட்குறப்ப என் பொண்ணு தான்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னது ஓன் பொண்ணா, என்ன என்ன எல்லாரும் முன்னாடி வந்து அவமானப்படுத்தணும்னு இத்தனை வருஷம் காத்திருந்தியா, ஏன் இப்படி வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரேவதி வந்து சின்ன வயசுலேருந்து இந்த பொண்ணை வந்து தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கா, அவள் வந்து ரேவதி சொன்னால் மட்டும்தான் இந்த பொண்ணு வந்து தீபா வந்து சாப்பிடுவா, அதுக்காக தான் அப்படின்னு கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திக் எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்? அப்போ நம்மளை இத்தனை வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லாமே வந்து தெரிஞ்சு திட்டம் போட்டு தான் வந்து கல்யாணத்தை வந்து நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்கான், அம்மா முன்னாடி மறுபடியும் நல்ல பேர் எடுக்கிற மாதிரி வந்து பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி மேற்கொண்டு வந்து கார்த்தியை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆசிரமத்துலேருந்து வந்தாங்களா அவங்களும் சொல்கிறாங்க, ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு, யாரும் தப்பாக நினச்சி பேசாதீங்க, அவள் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கா தீபாக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அவள் கல்யாணத்தில் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப என் பொண்ணை பற்றி யாரும் சொ சொல்ல முடியாது, அவள் ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும். சரி ரெண்டு பேரும் கார்த்தியும் சரி இந்த பக்கம் ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா மணமேடையில் உட்கார வைக்கிறாங்க. அதோட வந்து பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க சாமுண்டேஸ்வரி. அதோட முடியுது அதிரடியாக.